ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கோவாவை அலற விட்டார் கமல் சார் அப்படிங்கிறது தான். ஏன்னா செமையான என்ட்ரி. சிவகார்த்திகேயன் அவர்கள் மற்றும் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியுடன் அமரன் படத்துக்குடைய அவார்டு வாங்குறதுக்காக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவா போயிருந்தாங்க. ஸோ கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து என்ட்ரி ஆன பிறகு அங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமா ஆட்கள்லாம் வந்திருப்பாங்கன்றால கமல் சார் சுற்றி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நிகழ்ச்சியோட இதுவே பயங்கரமாக இருந்தது. செம்மையாக ஸ்டன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் அவர்கள் மேடையில் பேசியது செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி கமல்ஹாசன் அவர்களால தான் இங்கே நாங்கள் வந்து நிற்கிறோம். ஏன்னா இவருக்கு அவார்டு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. பட் எங்களுக்கு இந்த படத்துக்கான அப்ரிசியேஷன் அவார்டு எல்லாம் கிடைக்கிறதுக்கான காரணம் ஒற்றை மனிதன் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் பேசுகையில் இண்டி ஃபிலிம்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 தேட்டர் தான் அலோகேட் பண்ணியிருக்கீங்க, அதை கொஞ்சம் மாற்றுங்க. 40 வருஷமாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், பட் அது வந்து இன்னும் ஏற மாட்டேங்குது. கொஞ்சம் நிறையா ஸ்க்ரீன் பண்ணுறது கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் அவார்ட்ஸ் கேட்டகரியில் இன்னும் கொஞ்சம் ப்ராடராக வந்து ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் எப்பயும் போல் சினிமாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியை, அந்த கோரிக்கையை கோவா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டார், அந்த ஃபிலிம் சேம்பர் கிட்ட. ஸோ அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அங்கே வேலையை முடிச்சுட்டு அதுக்கடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் போய் பார்த்துருக்காரு. கோவாவுடைய சிஎம் பிரமோத் அவர்களை பார்த்து விட்டு கோவாவுடைய டெவலப்மெண்ட் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணுறது, அந்த மாதிரி சில ஐடியாஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து பிரமிச்சு போயிருக்காரு. பரவாயில்லையே, கமல் சாருக்கு எல்லா லாங்குவேஜ்லேயும் பேசுகிறாப்புல, எல்லா நாலேஜும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பூரிச்சு போயிருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது இன்னைக்கு செம்மையான சம்பவமாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாய் பல்லவியுடைய ஒரு ரியாக்ஷன் கமல் சார் கூட நிற்கும் பொழுது அப்படி ஒரு சிரிப்பு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரை வந்து சார் கொஞ்சம் முன்னாடி போங்க சார், இன்னும் நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன அந்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? So Amaran full and full celebration moment அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது வந்து கமல் சாருக்கு எதிர்பார்த்தோம். பட் டிஎம்கே கூட்டணி போயிட்டாரு. அது நமக்கு ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஆனால் மன்சூர் அலிகான் வந்து அப்படி நினைக்கல. கமல்ஹாசன் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு கூட்டம் வந்து நம்மளை வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த திருட்டு கூட்டம் உள்ளே வரக்கூடாது. ஸோ அதனால் பிஜேபிக்கு எதிராக நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கு டிஎம்கே கூட கூட்டணி வைப்போம். அதை முடிச்சு விட்டு டிஎம்கே வந்த பிறகு திருப்பி டிஎம்கே போட்டு நம்ம வந்து கேள்வி கேட்போம். அந்த நிலைப்பாடு கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட இருக்குது. அதை நான் வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. என்னையா அது, எல்லாத்துக்கும் ஈஸியாக புரிய வேண்டிய விஷயம் எங்களுக்கெல்லாம் புரியலையே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக ஒரே வரியில் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ மன்சூர் அலிகான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதுதான் நானும் இந்த நிலைப்பாட்டில் தான் நான் இருந்தேன். அதுக்கடுத்து இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஓகே சரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் கிட்ட நம்ம வந்து அரசியல் சார்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிதல் ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறது தான். So hats off Mansoor Ali Khan அவர்களே அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நடிகை குஷ்பு அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒர்க் ஷாப் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து மைக்கேல் மதன காமராஜர் படத்தில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் எல்லாருமே இந்த மேக்கப் போட்டுல நடிக்க வைப்பாங்க. முத முத கமல் சார் கிட்ட போய் பார்க்கும்போது நீங்கள் எதுக்கு மேக்கப் போட்டிருக்கீங்க, முத போய் நீங்கள் மூஞ்ச கழட்டு வாங்க அப்படின்னாராம். சார் என்ன சார் மேக்கப் போட்டு இருந்திருக்கேன், இல்லைங்க மூஞ்ச கழட்டு வாங்க, எனக்கு நேச்சுரலாக நடிக்கணும்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் பார்க்குற குஷ்பு வந்து நேச்சுரலான குஷ்பு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பாக்ட் வந்து கொடுத்துச்சு. ப்ளஸ் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல், மேக்கப் போட்டால் தான் நடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு சினாரியோ இருந்தது. அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு சாப்பிட்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அங்கீகாரம் கொடுத்தது அப்படிங்கிறது எங்களை வந்து மெய்சில் இருக்க வச்சுது. ஸோ ஒர்க் ஷாப்பில் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு பொண்ணுனா மேக்கப் போட்டு தான் நடிக்கணும் அப்படின்ற அந்த இதை உடச்சி கேரக்டராக உள்ளே வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த கமல் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோரியை மட்டும் நம்புங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு உரை வந்து நிகழ்த்தினாங்க. அது செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ எங்கே இருந்தாலும் கமல்ஹாசன் அவர்களுடைய ரெஃபரன்ஸ் சினிமாவில் நீ வச்சு தான் ஆகணும். எங்கனாலும் சரி, நீங்கள் பேசுகிறப்ப நீ சரி, எங்கனாலும் சரி, கமல்ஹாசன் வந்து நம்ம கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் இருக்க போகிறோம். கமல்ஹாசன் அவர்கள் மறைந்தாலும் சினிமா இருக்கும் வரை கமல்ஹாசன் அவர்களுடைய மூச்சு என்றுமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் குஷ்பு அவர்களுடைய பேச்சில் நமக்கு வந்து தெரிஞ்சது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து KH238 கிட்டத்தட்ட நெல்சன் தான் முடிவாவார் நினைக்கிறாங்க. ஏன்னா நெல்சன் வந்து ஜெயிலட்டு முடிச்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு வருடம் டைம் வந்து கேட்டிருக்காராம். ஸோ கண்டிப்பாக அதன் அறிவிப்பு வருவதற்கு 2000 எவ்வளோ சொல்கிறது 27,000 நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு ரொம்ப யோசிக்க வேண்டாம். இப்போ KH237க்கான அந்த ஃபோக்கஸை மட்டும் நம்ம வந்து கொடுத்தா போதும். ஏன்னா அதுதான் இப்போதைக்கு ஒரு பேஸ் ஆஃபில் போய் ட்ராவல் ஆகிட்டு இப்போ ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸ்டோரியில் என்ன ஒரு சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா தக் லைஃபு, அடுத்து இந்தியன் 2 வந்து அப்படியே வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி ஆயிடுச்சு. அதனால் ஏதாவது ஒன்று பண்ணி இந்த படத்தை எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. நல்ல படமாகவும் இருக்கணும், அட் the same time Kamal சாரோட எலிமெண்ட்டும் இருக்கணும் அப்படின்றதற்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து தலைவர் 173, அதாவது RKFI படம் பண்ணுறாங்கல்ல ரஜினிகாந்த் வச்சு, அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் இளையராஜா கிட்ட போய் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அவர் நான் கூப்பிட்டா வரதான் போகிறேன், எனக்கு என்ன அப்படின்ட்டாராம். முடிஞ்சு போச்சு அதோட, என்னடா அது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் ஷாக் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா அதை பற்றி தான் ரூமர் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. அடுத்து இந்த வாரணாசி படத்தில் சிஜியில் வந்து மகேஷ் பாபு வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு விட்டுருக்காப்புல. நம்மால் பம்பல் கே சம்பந்தத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு விட்டாப்புல, அதுவும் ஒரிஜினல். என்னையா நீங்கள் விதை போட்டும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட்டாச்சு கொடுங்க, கமல்ஹாசன் அவர்கள் தான் கலைஞானி உலகநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.